ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஆண்களை பலவீனமாக்குற ஏழு விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். இப்போது நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தோன்னா ஆம்பளை பசங்க அழக்கூடாது, ஆம்பளை பசங்க வந்து தைரியமாக இருக்கணும், எல்லாத்தையும் தாங்கணும், அதே மாதிரி வந்து எல்லா விஷயத்துலேயும் ஆண்கள் முன்னாடி இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசுவாங்க. இப்போ உண்மையிலே வந்து சில பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கே தெரியாமல் நம்மளோட அந்த கான்ஃபிடென்ட் லெவலை குறைச்சிரும், நம்மளை ஒரு மாதிரி பலவீனமாக்கிரும், நம்மளை எதுலேயுமே ஈடுபட விடாமல் செஞ்சிடும். நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கும் இது ஒரு பெரிய தடையாக இருக்கும். அப்படி சில சிக்கலான சில விஷயங்களை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். அதில் முதலாவதாக எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிறது. இப்போ பசங்க யாருமே வெளியே எதையுமே அதிகமாக சொல்ல மாட்டாங்க. ஏதாவது கஷ்டம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ஓடிக்கிட்டே இருந்தாலும் அதை வெளியில் சொல்லாமல் நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை ரொம்ப அழுத்தத்தை கொடுக்க கொடுக்க என்னாகும் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்மளை மீறி நம்மளை எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட விடாமல் ரொம்ப வந்து பலவீனமாக்கிரும். இது மனசுக்குள்ளே ரொம்ப பாரத்தை கொடுக்கறதா இருக்கிறதோட நம்மளுக்கு ரொம்ப சோர்வாக்கிரும், நம்மளோட நிம்மதியும் போக வச்சிரும். ரெண்டாவதாக வந்து நம்ம தேவையில்லாத கூச்ச சுபாவத்தை வச்சுக்கிறது. இப்போ நாலு பேர் இருக்கிற இடத்துல போய் சகஜமாக யார் கூடயும் பேச முடியாமல் பழக முடியாமல் தயங்குறது. அந்த தயக்கம் அப்படின்றது நம்ம மேலே நமக்கே ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஆக்கிடுது. இதனால் நம்மளுக்கு வர நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கை நழுவி போயிடும். கொஞ்சம் ஓப்பனாக இருந்தால் தான் நம்ம திறமை வெளியில் தெரியும். நாலு பேர் கூட பேசுனா பழகுனா நாலு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். இது ஒரு வகையான விஷயம். நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறது ஒரு வகையான சுபாவம் நிறையா பேருக்கு. எப்போ பாரு நான் சொல்கிறது தான் சரி, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறது. யாராவது ஒரு நல்ல விஷயத்தையோ புதுசாக ஏதாவது கற்றுக்க முடியாதா அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி உள்ள விஷயங்கள் இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிறவே ஏற்றுக்கிறாமல் இருக்கிறது. அடுத்தவங்க அனுபவத்தையும் மதிக்கணும்ல. இந்த குணத்தை நம்ம இன்னும் நல்லா பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கு கெட்டதாகவே முடியும் எல்லா விஷயங்களும். ஸோ அதனால் நம்ம சொந்த பந்தவங்க கூட வந்து நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு இவனுக்கு ஏதாவது ஒரு கருத்து சொன்னோம்னா அவன் சொன்னது தான், அவன் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி யாருமே நல்ல விஷயங்களை யாருக்கும் சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதை மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது சில மேலே சில நேரங்களில் வந்து தப்பை ஒத்துக்கிறாமல் அடுத்தவங்க மேலே பழி போடுறது. இப்போ நம்ம தப்பு பண்ணியிருப்போம், ஆனால் அந்த தப்பை வந்து ஒத்துக்கிற முடியாது, யார் முன்னாடியும் வந்து நம்ம தலை குனிஞ்சு நிற்க முடியாது அப்படின்னு ஒரு ஹெட் வெயிட்டோடு இருக்கிறது. அதை ஒத்துக்கிற பக்குவம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா அடுத்தவங்க மேலேயே வந்து பழி போடுறது, எனக்கு நேரமே சரியில்லை, ஜோசியக்காரன் இப்படி சொல்லியிருக்கான் அப்படி சொல்லியிருக்கான்னு நினைக்கிறது. இல்லை வந்து நம்ம அந்த இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறனால, அடுத்தவங்க மேலே பழி போடுறதுனால நம்மளோட சுயமரியாதையும் போயிடும். நிறைய இடத்துல தலைக்குனிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் இருக்கிறது, வெளியில் கெத்தாக காமிக்கிறது. சில விஷயத்தில் நம்மளுக்கு அதெல்லாம் எல்லாம் தெரியும். ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறது. சில விஷயத்தில் மனசுக்குள்ளேயே உதறலாக இருந்தாலும் அதை மறைச்சிக்கிட்டு அப்படியே வெளியில் நடிச்சுக்கிட்டே இருப்போம்ல, அப்படியே பந்தாக காட்டுறது, தைரியமாக இருக்கிறது மாதிரி அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கிறது. பயப்படுறது தப்பு இல்லை, ஆனால் அதை ஏற்றுக்கிட்டு சமாளிக்க பார்க்கணும். சில விஷயங்கள் தப்பாக இருக்கா, பயமாக இருக்கா, பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுக்குற ஏதாவது ஐடியாஸை வந்து நல்லபடியாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம வெளியே காட்டுறதுல வந்து அவ்வளோ பெரிய கெத்து போயிடாது. ஸோ அதை மாற்றிக்கங்க. பகை உணர்ச்சியை மனசில் வளர்க்குறது. யாரோ எப்பயோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் பண்ண தப்பை இல்லை சொன்ன பேச்சையோ மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்படா வந்து நேரம் வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு பழி வாங்கிறது. சில பழி வாங்குறதுக்காக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்படி யோசிக்கிறதுனால நம்மளோட நேரமும் போயிடும், நம்மளோட நிம்மதியும் போயிடும். ஸோ அதனால் மன்னிச்சு விட்டுட்டு போனால் நம்ம பெரிய மனுஷனாக நம்ம ஒரு கெத்தாக இருந்துக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். எதுலேயுமே அக்கறை இல்லாமல் இருக்கிறது. இப்போது குடும்பம், வேலை, சொந்த விஷயம்னு எது மேலேயும் ஒரு பொறுப்பு இல்லாமல் வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் அப்படின்னு ஒரு அலட்சிய போக்கோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நம்ம கடமையை நாம் சரியாக செய்யணும், அதுக்குரிய பலன் கட்டாயம் கிடைக்கும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் சரின்னு முதல்ல நம்ம ஒத்துக்கணும். நம்மளை நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம தப்பை திருத்துறதுனா தான் உண்மையான கெத்து இருக்குது. ஸோ அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், நிம்மதியாக இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச வேலைகளை அழகாக செய்யலாம். எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழிகள் இப்போ நான் சொன்ன இந்த ஏழும். இதே மாதிரி இன்னும் நிறையா நிறையா விஷயங்களை பற்றி பேசலாம். Thank you.